யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் ஹெண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thayarathy Thamotharampillai Thatchanamoorthy அவர்கள் 9/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் KS Thamotharampillai Sivagnanamma தம்பதிகளின் அன்பு மகளும் டாக்டர் பிரசீதா, தினுஷா, டாக்டர் அஸ்வந்த் ஆகியோரின் அன்பு தாயாரும், பிரதாபன் சுந்தரலிங்கம் அவர்களின் அன்பு மாமியாரும், ரே அஷ்ரான் அவர்களின் அன்பு பேத்தியும், சிவராஜ், சஞ்சீவராஜ், தயானந்தராஜ், வாசுகி, துஷ்யந்தி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.